ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome back to my channel. இன்றைக்கி நம்மளுடைய சேனல் சிக்கன் லெக் பீஸை வச்சு ஒரு சூப்பராக Chicken roast recipe தான் பார்க்க போகிறோம். இதே மாதிரி செஞ்சு பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும். இப்போ வாங்க எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம சிக்கன்லாம் கழுவி எடுத்து மசாலா தடவி வச்சிடலாம். நான் இன்றைக்கி அரை கிலோ போல் ஃபுல்லாக லெக் பீஸ் தான் எடுத்து வச்சுருக்கேன். லெக் பீஸில் தான் செய்யணும்னு இல்லை, நார்மல் பீஸாக இருந்தாலும் செஞ்சுக்கோங்க, நல்லாயிருக்கும். இப்போ இதில் மசாலா எல்லாம் சேர்த்துடலாம். ஒரு கால் டீஸ்பூன் அளவு மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு காஷ்மீரி சில்லி சேர்த்துக்கோங்க. காஷ்மீரி சில்லி இல்லைன்னா தனி மிளகாய் தூளில் ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவு வரைக்கும் சேர்த்துக்கோங்க. இதில் இப்போ உப்பு சேர்த்துடலாம். ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவு வரைக்கும் உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மசாலா சிக்கனில் எல்லா இடம் படம் மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்ல மசாலாவும் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இது பத்துலேருந்து இருபது நிமிஷமாவது மசாலா நல்லா ஊறி வரட்டு சிக்கனில், அப்போ நல்லாயிருக்கும் நமக்கு. இப்போ இதை மூடி வச்சிடலாம், இருக்கட்டு. இப்போ ஒரு கடாயை ஹீட் பண்ணி அதில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு வரைக்கும் முழு மல்லி சேர்த்துக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு வரைக்கும் மிளகு சேர்த்துக்கோங்க, நல்ல மிளகு. ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவு வரைக்கும் பெருஞ்சீரகம் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வறுத்து விட்டுக்கோங்க. இந்த மசாலா எல்லாம் நல்ல கலர் சேஞ்ச் ஆகி நல்லா வறுப்பட்டு வரட்டு. வந்ததும் நம்ம பொடிச்சு எடுத்துடலாம். நல்லா வறுத்து விட்டுக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் ஒரு இடிகல்ல சேர்த்து நல்லா இடித்து எடுத்துடலாம். மிக்சிலனாலும் சேர்த்து நல்லா பொடிச்சு எடுத்துக்கோங்க. மசாலா எல்லாத்தையும் இதே மாதிரி நம்ம வறுத்து ஃப்ரெஷ்ஷாக இந்த மாதிரி பொடிச்சு செய்யும் போது நல்ல வாசனையாகவும் நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதனால நம்ம இப்படி ஃப்ரெஷ்ஷாகவே வறுத்து செய்கிறோம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா பொடிச்சு வச்சுக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கொர கொரப்பாக நல்லா பொடிச்சு வச்சுக்கோங்க, இடித்து வச்சுக்கோங்க, இருக்கட்டு. இப்போ ஒரு கடாயை ஹீட் பண்ணி அதே கடாயை ஹீட் பண்ணி அதில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு கோகோனட் ஆயில் சேர்த்துக்கோங்க. ஆயில் கொஞ்சம் ஹீட் ஆனதும் ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவு வரைக்கும் கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சு வரட்டு. இதிலே நம்ம ஒரு ஒரு கொத்து போல் கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை நல்லா பொரியட்டு. பொரிஞ்சதும் இதில் ஒரு ரெண்டு மீடியம் சைஸில் உள்ள பச்சை மிளகா சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துடலாம். சின்ன ஒரு டேபிள் ஸ்பூன் ஃபுல்லாக இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அதையும் நல்லா வசக்கி விட்டுக்கோங்க. இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை எல்லாம் போகட்டு. அதே எண்ணெயில் சேர்த்து நல்லா வசக்கி விட்டுக்கோங்க. வாசனை எல்லாம் போனது நம்ம இதில் வெங்காயத்தை சே சேர்த்துடலாம். ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா வசக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் நல்லா வசங்கணும்னு இல்லை, ஒரு கண்ணாடி பதம் வரைக்கும் வசங்கினாலே போதும். நம்ம சிக்கன்லாம் சேர்த்து வேக வைக்கும் போதே வெங்காயம் வெந்துடும். இப்போ வெங்காயம் ஓரளவு வசங்கிருச்சு. இதில் நம்ம ரெடி மசாலா ஓடி ரெடி பண்ணி வச்சு சிக்கன் எல்லாத்தையும் சேர்த்துடலாம்.
ஒரு பத்துலேருந்து இருபது நிமிஷமாவது இந்த சிக்கனை மசாலாவில் சேர்த்து நல்லா ஊற வச்சுக்கோங்க. அப்போ நல்லாயிருக்கும் உங்களுக்கு மசாலா சிக்கனில் எல்லா இடம் பிடிச்சி வரும்போது. இப்போ இந்த வெங்காயத்தோடு சேர்த்து நல்லா வசக்கி விட்டுக்கோங்க. லெக் பீஸில் தான் செய்யணும்னு இல்லை, நார்மல் பீஸ்லையும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இதில் தண்ணி எதுவும் சேர்க்காண்டா ஃபஸ்ட்டு. இப்போ ஒரு மூடி வச்சு மூடி வேக வைக்கலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் நீங்கள் ஓப்பன் பண்ணி பாருங்கள், சிக்கன்லாம் ஓரளவு வெந்துருச்சு. இப்போ லைட்டாக கிளறி விட்டுக்கோங்க. இதே மாதிரி அஞ்சு நிமிஷத்துக்கு ஒருக்க நீங்கள் கிளறி கிளறி விட்டுக்கோங்க. சிக்கன்லாம் நல்லா வெந்துடும் உங்களுக்கு. இது புரோட்டா, சப்பாத்தி, இட்லி, தோசை, ஆப்பம் எல்லாத்துக்கும் ஒரு அடிப்பொலி காம்பினேஷனாக இருக்கும். கண்டிப்பாக இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ ஒரு மூடி வச்சு மூடிடலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே இருக்கட்டு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா சிக்கன் எல்லாம் நல்லா குக் ஆகிடுச்சு பாருங்கள். இதில் ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவு வரைக்கும் கரம் மசாலா தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம ஃபஸ்ட்டு இடித்து வச்சோம்ல அந்த மசாலா எல்லாத்தையும் இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மசாலா சிக்கனில் எல்லா இடம் நல்ல படம் மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ நம்ம இதில் தண்ணி சேர்க்கலாம். ஒரு கா கப் அளவு வரைக்கும் தண்ணி சேர்த்தா போதும். கா கப் அளவு தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அப்போ மசாலா சிக்கன் எல்லாம் நல்லா ஊறி வரும். இப்போ இதில் உப்பு சேர்த்துடலாம். ஃபஸ்ட்டே நம்ம உப்பு சேர்த்துக்கிட்டோம், அதனால இப்போ உப்பு சேர்க்கும் போது பார்த்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி வச்சு எடுத்தால் அவ்வளோதான், நம்மளுடைய Chicken roast ரெடி ஆயிரும். மசாலா எல்லா இடம் படம் மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ ஒரு மூடி வச்சு மூடிடலாம். மூடி வச்சு மூடி ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே இருக்கட்டு. தண்ணி எல்லாம் வற்றி நமக்கு சூப்பரான Chicken roast ரெடி ஆகிட்டு பாருங்கள். எண்ணெயும் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு. இந்த டைமில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு வரைக்கும் கஸ்தூரி மேத்தி சேர்த்துடலாம். அவ்வளோதான், நம்மளுடைய Chicken roast சூப்பராக ரெடி ஆகிட்டு. என்னுடைய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படி கூட இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோவில் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். புரோட்டா, சப்பாத்தி, இடியாப்பம் எல்லாத்துக்கும் ஒரு அடிப்பொலி காம்பினேஷனாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள்.